சூப்பர், அருமையான Maadu, அருமையான வீரர். தம்பி Maadu விட்டுப்பிடி தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி. வீரமுத்து Maadu, காட்டு விடுவி சின்னசாமி வீட்டுக்கு Maadu. ஒரு ஆள் பிடி தம்பி. ஆளா சூப்பர், அருமையான Maadu, அருமையான வீரர். தம்பி Maadu விட்டுப்பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு முப்பத்தி நாலு வாழ்த்துக்கள். வர்ற எம்பூர் காலைன் என்ற வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த Maadu. திருவப்பூர் K T S Gopal Maadu. Super Maadu, super தம்பி, அருமையான Maadu, அருமையான முயற்சி தம்பி. இடக்கட்டு செல்லாது, Maadu வெற்றி பெற்றது. தம்பி கொம்பை குடிக்க கூடாது, காலை கட்டி போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது. அதிகாரியை பார்த்துக்கிட்டு இருக்கா, வெளியேற்றிடுவாங்க. சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் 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 Archana super. அருமையான Maadu, அருமையான வீரர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற Maadu முள்ளிப்பட்டி மேலத்தெரு சுழியன் மகன் பழனிசாமி வீட்டுக்கு வந்த Maadu. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம். சூப்பர்யா, ஆடா சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. சூப்பர்யா, ஒரு ஆள் முயற்சி, சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி, இந்த விழா கமிட்டி அள்ளி போடுப்பா.
வா தம்பி.
விழா கமிட்டி அள்ளி போடியா, Maadu வரல. விழா கமிட்டி அள்ளி போடியா.
ஸ்ரீ பொன் மாசிலிங்க ஐயனார் கோவில் Maadu. சூப்பர் மாடியா, அருமையான Maadu, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழு. வா தம்பி.
தம்பி நூத்தி ஒண்ணு. தம்பி
ஊமை கருப்பர் கோவில் காளைப்பா. நல்லூர் ஊமை கருப்பர் கோவில் Maadu. சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர், அருமையான Maadu, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி. எழுபத்தி அஞ்சு. சூப்பர் தம்பி, விட்டார் தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வார் தம்பி. எழுபத்தி அஞ்சு. வீட்டுக்கு வந்த மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான முயற்சியா, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. நூத்தி எட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு தம்பி. சூப்பர்யா, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. வர்ற Maadu முள்ளிப்பட்டி முருகேசன் சர்வீஸ் சென்டர் சார்பா அந்த Maadu, Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற Maadu சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
கழட்டு.
வர்ற Maadu சூப்பர் தம்பி, அருமையான Maadu, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. அடுத்த Maadu, இந்த Maadu வேப்பங்கனிப்பட்டி சேதுபதி Maadu. சூப்பர் முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற Maadu ரவானேரி ஆர் ஆர் எஸ் வெங்கராஜ் Maadu, Maadu வெற்றி பெற்றது. வர்ற Maadu வையாபுரி பருத்தகுடி கருப்பர் கோவில் Maadu, Maadu வெற்றி பெற்றது. கரையாம்பட்டி செவலப்பட்டி காலப்பா.
ஒரே ஏய், இந்த மாட்டுக்காரங்க ரெண்டு பேருமே வராதீங்க
சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
தம்பி. இந்த மாடோட வரவும்.
இந்த நினைவு Maadu வேதா. சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
நூத்தி ஒண்ணு முதலை
மாடு வியாபாரி முத்தையா Maadu. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி எண்பத்தி எட்டு. பாண்டி Maadu சூறாவளி. சூப்பர் மாடியா. சூறாவளினால் செல்லும் Maadu வெற்றி பெற்றது.
நே பாலானே, நே பாலானே.
வர்ற Maadu திருச்சி மாவட்டம் மணப்பாறை சொரி கருப்பர் காலை புடிச்சுப்பார்.
மாட்டுக்கார ஓரமாங்க. ஐயாவு இங்க ஸ்டேஜ பாத்துக்கங்க. ஐயா ஒண்ணு ஸ்டேஜ பாத்துக்கங்க. டவுட்னா ஸ்டேஜ பாத்துக்கங்க.
சூப்பர் அருமையான முயற்சி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். காட்டு வீடு கோவை புல்லாம்பட்டி அன்பில் கருப்பசாமி கோவில் Maadu அரசன் Maadu. சூப்பர் Maadu.
மாட்டுக்கார ஓரமாங்க.
Maadu வெற்றி பெற்றது.
நீ நாலு
அகி மட்டன் ஸ்டால் மேல தனி பாய் Maadu. சூப்பர் அருமையான Maadu, அருமையான முயற்சி.
காட்டு Maadu வருது.
சூப்பர்.